வந்து கேர்ஃபுல்லாக தான் விற்கணும். ஏன்னா ஒன்று நம்பர் தெரிஞ்சு வாங்கி மிஸ்யூஸ் பண்ணுற செய்திகள்
ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய.
கொஞ்சம் பார்த்து ரீட்டைலில் வாங்கிக்கோங்க. ஏன்னா சில ஹோல்சேலுக்கு கேட்குறாங்க, அந்த டைம் முடியும் போதே டெலிவரி பண்ணிக்கலாம் காப்பி அனுப்புங்கன்னு சில ஹோல்சேலாக கேட்குற கேட்குறாங்க. அது மாதிரி ரீட்டைலில் கொஞ்சம் வந்து அந்த லைசன்ஸ் ரெனியூவல் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த ட்ரக் இன்சுலின் தெரிஞ்சு வந்து இப்போ நிறைய வந்து தெரிஞ்சே இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நமக்கு தெரியாமல் எப்படி எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இப்போ வர சினர்ஜி எல்லாருமே வந்து என்னென்ன பண்ணாங்க யோசிக்கிறாங்க ஒழிய நமக்கு சில மருந்துலாம் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க சில தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி நாலு இடத்துல பேசும்போது தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த ட்ரமடா குரூப்லாம் வந்து என்ன ஒன்றே கேன்சர் பேஷண்ட் தான் எல்லாம் டாக்டர். வேறு யாரும் கேன்சர் பேஷண்ட்டில் வலி தாங்க முடியாததுக்கு ட்ரமடா யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம தாத்தா நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம ரீட்டைல வந்து நல்லபடியாக நடத்துகிறோம்.
கூடியிருக்கிற நம்முடைய வேலூர் மாவட்டத்தை சார்ந்த
அதனால தான் சொல்றேன், மாவட்டத்தில் வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து உங்களை எல்லாம் கூப்பிட்டு இதில் வந்து இந்த.
நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் போதையில்லா மாநிலமாக நம்முடைய மாநிலத்தை உருவாக்குவதில் மிகுந்த முனைப்போடு மாவட்ட நிர்வாகம் செயல்பட வேண்டும் என்று நமக்கெல்லாம் உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தில் போதையில்லாத மாவட்டமாக இந்த வேலூர் மாவட்டத்தை உருவாக்குவதில் மருந்து கடைகள் நடத்துகிற நண்பர்களாகிய உங்களுடைய பங்கும் இருக்கிறது என்ற காரணத்தினால் உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி சட்டத்திற்கு உட்பட்டு நம்முடைய தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் எந்தெந்த எப்படி உங்களுடைய நடைமுறை இருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை விளக்கி சொல்ல வேண்டும் என்று நாங்கள் சென்ற வாரம் நடந்த சட்ட ஒழுங்கு கூட்டத்திலே நாங்களும் எஸ்பி அவர்களும் முடிவு செய்தோம். அதனுடைய விளைவாக இன்று ஏடி ட்ரக்ஸ் அவர்கள் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கடந்த இரண்டு மூன்று வாரங்களில் டெபென்ட அந்த டெபென்டடால் என்ற மாத்திரை நம்முடைய மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலே கிடைக்கப்பெற்றுள்ளது. அதே போல குடியாத்தத்தில் ஒரு பகுதியில அந்த மாத்திரையை தண்ணீரிலே கரைத்து இன்சுலின் ஊசியால் வந்து ஒரு பதினேழு வயசு இருபது வயசு மாணவர்கள் நான்கு பேர் அந்த மாத்திரையை அந்த அந்த கலவையை வந்து உடலில் செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வும் ஏற்பட்டு விட்டது. எதிர்கால சந்ததியினரை காக்கக்கூடிய சமுதாய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. சென்ற வாரம் இரண்டு இந்த குண்டாஸ் தடுப்பு காவல் சட்டத்தில் இரண்டு மருந்து கடை நடத்தும் நண்பர்கள் இருவர் வந்து அந்த காவல் சட்டத்திலே அவர்களை அவர்களுக்கு நாம் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு ஏற்பட்டது. இந்த செய்தியை எல்லாம் உங்களுக்கு சொல்லி நீங்க இந்த ஓவர் the counter கொடுக்கக்கூடிய ட்ரக்குக்கு உரிய வந்து டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தெரியாது, தெரியாம இருக்கவே முடியாது. பேஷண்ட்டுக்காக வாங்குறாங்களா, எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த டப்பன்டடால் மாத்திரை என்பது ஹெச் ட்ரக்கு, ஒப்பைடு அனல்ஜெசிக் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால தயவு செய்து இந்த மாத்திரைகளை நீங்கள் உரிய எந்த உரிய நோயாளிகளுக்கு மட்டுமே வழங்கி, அதுவும் கவுண்டர்ல உரிய அவர்கள் வந்து மருத்துவ மருத்துவரின் பரிந்துரை பெற்ற ரசீது, மருத்துவரின் ஆலோசனைப்படி வழங்கப்படுகிற நோயாளிகளுக்கு மட்டுமே வழங்க வேண்டும். நம்முடைய அதை போல இன்சுலின் ஊசி அந்த வேச அந்த அதுவும் தேவையில்லாமல் யாருக்கும் அளவுக்கு அதிகமாகவும் வழங்கக்கூடாது. மாவட்டத்தில் இருக்கிற எண்ணூறு கடைகளிலும் என்ன சேல்ஸ் ஆகுதுங்கிறத, இது அதிகமா சேல்ஸ் ஆகுதா, இந்த மாதிரியான மருந்துகளும் ஊசிகளும் அதிகமா சேல்ஸ் ஆகுதா என்பதை நாங்கள் தொடர்ந்து கண்காணிக்க இருக்கிறோம். பதினைந்து நாள், வாரம் ஒரு முறை, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உங்களுடைய கடைகளுக்கு வந்து இந்த மருந்து சென்ற மாதம் சென்ற வாரங்களில் எவ்வளவு சேல்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தயவு செய்து நீங்கள் எல்லாம் நல்ல தொழில் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். அதே போல தவறான நடைமுறைகளுக்கு நீங்கள் யாரும் உறுதுணையாக இருக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம மருந்து சட்டங்களில் சொல்லப்பட்டிருக்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் மருந்துகளை விற்பனை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொண்டு காலையிலே இந்த கூட்டத்தில் லீகல் ப்ரொவிஷன்ஸ் என்ன என்பதை நம்முடைய ஏடி ட்ரக் அவர்களும் நம்முடைய இன்ஸ்பெக்டர்ஸும் உங்களுக்கு தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் ஏடி ட்ரக்ஸ் அவர்களோடு சேர்ந்து தொடர்ந்து நாங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மருந்து கடைகளிலும் இந்த விற்பனையாகக்கூடிய இந்த பொருட்களை, இந்த மாத்திரைகளும் இந்த ஊசிகள் போன்ற இவைகளை தொடர்ந்து என்ன குவான்டிட்டி உங்க கடைகளில் சேல்ஸ் ஆகுது என்பதை நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து, நம்முடைய மாவட்டத்தில் எவ்வளோ பேருக்கு டயபெட்டிக் இருக்கு, எவ்வளோ பேருக்கு இந்த இன்சுலின் ஊசிகள் எல்லாம் தேவைப்படும், நீங்க அதையும் கூட நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அதனால நீங்கள் எல்லாம் தொழில் நடத்துபவர்கள், நீங்கள் நல்லா உங்க தொழிலை நடத்தி கடுமையாக உழைத்து நல்ல முறையிலே நீங்கள் உங்கள் தொழிலை நடத்தணும் என்பது எங்களுக்கு அதுக்கு மாவட்ட நிர்வாகம் உறுதுணையாக இருக்கும். ஆனால் தவறான விஷயங்களுக்கு நீங்கள் உங்கள் இடம் கொடுக்க கூடாது என்பதை உங்களுக்கு நேர் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதை தான் இந்த கூட்டம் வாயிலாக, இந்த விழிப்புணர்ச்சி கூட்டம் வாயிலாக எடுத்துரைக்க வேண்டும் என்பதை எண்ணினோம். இப்போ நாங்கள் ஒரு கலந்துரையாடலாக உங்க சைட்லையும் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் இல்லை உங்களுக்குள்ள விஷயங்களை நீங்கள் எடுத்து கூறலாம். நாங்கள் எல்லாம் தொடர்ந்து இருந்து உங்களுடைய கருத்துக்களை கேட்டு நம்முடைய மாவட்டத்தை ஒரு போதை இல்லாத மாவட்டமாக ஆக்குவது உங்களுடைய பங்கு என்ன என்பதை தெளிவுபடுத்துகிறோம். நன்றி. நம்ம வந்து யாரையுமே தவறான பார்வையில பார்க்க முடியாது. தொழில் செய்யும் போது எல்லாரும் நல்ல முறையில தான் செய்யணும். ஏதோ ஒரு சில இடங்கள்ல ஒரு சில தவறுகள் தெரிஞ்சு கூட நடக்கலாம். ஸோ அதனால மாவட்ட நிர்வாகத்துடைய நோக்கம் முடி போதை பொருள், போதை மாத்திரைகள், அந்த ஊசிகளை நீங்க கொடுக்கக்கூடாதுங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதானே தவிர அதை அது தொடர்ந்து கண்காணிக்கப்படுங்கிறதையும் தகவலையும் சொல்லணுங்கிற நோக்கம். பருவகால மாற்றங்களின் அடிப்படையால் காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சலும் பரவலாக இருக்கிறது. தயவு செய்து உங்ககிட்ட யாரும் வந்து வருகிறவர்களுக்கு அவர்கள் மருத்துவமனையிலே சென்று மருத்துவரை அணுகினாரா, நாங்களும் பத்திரிகை செய்தியும் கொடுக்குறோம், எல்லா இடத்துலையும் சொல்றோம். முடிந்தவரை ஒரு நாளுக்கு மேல காய்ச்சல் சளி இருந்தா மருத்துவரை சென்று பார்த்து அவர் வந்து பிரிஸ்கிரைப் பண்ற மருந்தினை வாங்கி தான் ட்ரீட்மெண்ட், ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு. அதுவும் நீங்க வந்து உங்ககிட்ட வருகிறவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது வருகிற காய்ச்சல்கள் ஒவ்வொரு காய்ச்சலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அதனால வந்து ரெண்டு மூணு நாள்லேயே ஏதாவது வேற இன்ஃபெக்ஷன், இந்த நம்முடைய ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனோ ஏதாவது வந்துடக்கூடாது. ஸோ அதனால யார் காய்ச்சல் ஒரு நாள் காய்ச்சல் வந்தால் கூட தயவு செய்து நீங்கள் அவர்களுக்கு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் மருந்து நீங்கள் யாரும் கொடுக்கறது இல்லை. இருந்தாலும் அதை மீண்டும் ஒரு முறை இங்கே சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை.